Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே கல்யாண வேலை எல்லாமே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. ஒரு சைடு நம்ம அரசிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. அப்போது சுகன்யா ஃபோனுக்கு ஒரு கால் வருது. குமார் தான். சித்தி, நீங்கள் உடனே போயிட்டு அரசிக்கிட்ட ஃபோனை கொடுங்க, நான் இப்போ உடனே பேசி ஆகணும் அவகிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே சுகன்யாவுமே இதை உடனே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி வந்து ரூமில் தனியாக தான் உட்காண்ட்ருக்காங்க. அப்போ போயிட்டு கொடுக்குறாங்க. யாருன்னு சொல்லி கேட்கவும் குமார் தான் பேசுகிறான். இந்த அப்படி பேசு அப்படின்னு சொல்லிட்டு பேச சொல்கிறாங்க. அரசி ரொம்பவே பதட்டத்தோடு பேசுகிறாங்க. ஹலோன்னு சொல்லி சொல்லவும் உடனே, என்ன அரசி, உங்கள் வீட்டில் நலங்கு ஃபங்க்ஷன்லாம் ரொம்பவே சிறப்பாக போய்கிட்டு இருக்கு போல, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல, எப்படி அரசி உன்னால் சந்தோஷமாக இருக்க முடியுது? இங்கே பார், இந்த சந்தோஷமெல்லாம் நிலைக்கவே நிலைக்காது. நான் இப்போவே ஃபோட்டோவை எல்லாத்தையுமே ஊர் ஃபுல்லாக போஸ்டர் அடித்து ஒட்டுறேன். அதே சமயம் மாப்பிள்ளைக்கும் இந்த ஃபோட்டோவை அனுப்பி வைப்பேன், ஏன்னா நம்பரும் என்கிட்ட இருக்குது. நீ என்னடானா ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இங்கே ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கானே அப்படின்றதெல்லாம் உனக்கு யோசனையே இல்லை. நாளைக்கு கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் இருக்கியா அரசி அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே அரசி இருந்துட்டு கெஞ்சுறாங்க. ப்ளீஸுங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, என் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, என் கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப நீங்கள் கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களை லவ் பண்ணி நான் உங்களை விட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப சாரிங்க, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. எங்கள் குமார் இருந்துட்டு, என்ன அரசி இப்படி சொன்னால் எப்படி? உன்னை கஷ்டப்பட்டு எப்படியாவது கல்யாணம் பண்ணணும், நீ தான் என் வாழ்க்கைன்ற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா என்னென்னமோ வசனமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. அப்படியெல்லாம் உன்னை சாதாரணமாக விட்டுட்டு போக முடியாது அரசி, நீ என் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், எங்கள் அரசி இருந்துட்டு, என் கல்யாணம் நடந்தே ஆகணும், முக்கியமாக என் அம்மா அப்பாவுக்காக இந்த கல்யாணம் நடந்து தான் ஆகணும், தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் மன்னிப்பும் கேட்குறாங்க. சரி அரசி, உனக்காக ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன், நீ வேணா நேரில் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்ட அப்படின்னா உன்னை நான் விட்டுடுறேன், உன்னை எந்த ஒரு தொந்தரவும் பண்ணுறதில்லன்ற மாதிரி சொல்லவும் எங்கள் அரசியுமே யோசிக்கிறாங்க. சுகன்யா சொல்கிறாங்க, நீ போயிட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு வந்துடு அரசி, யாருக்கும் தெரியாமல் நீ குமார்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு வந்துடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அரசியுமே சரி, இந்த பிரச்சனையை நம்ம முடிச்சு வச்சிடணும், எப்படியாவது இந்த கல்யாணம் நடக்கணும், நம்ம குடும்பத்தில் உள்ள எங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், நம்மளால் யாருக்குமே தலைகுனிவு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் குமாரை பார்த்து பேசுறதுக்காக போகிறாங்க.
எங்கள் குமார் வந்து திட்டம் போட்டு தான் அரசியை வந்து வரவழைச்சிக்கிறாங்க. எங்கள் அரசிக்கு அப்போ தான் புரிய வருது, நம்மளை திட்டம் போட்டு வர வச்சிருக்கான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை கடத்திட்டு போயிட்டு ஒரு குடோனில் அடைச்சிடுறாங்க. அரசி வந்து எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுடுடா, எனக்கு காலையில் கல்யாணம் இருக்குது, கல்யாணம் மட்டும் நடக்கலை அப்படின்னா என் குடும்பமே தலை குனிஞ்சு நிற்கும், எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் குமார் இருந்துட்டு அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது, உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படிதான் அரசி. உன்னை லவ் பண்ணது எதுக்காக? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக தான். நீ என்னை லவ் பண்ணிவிட்டு டாட்டா பாய் காட்டிட்டு உங்கள் வீட்டில் சொல்லவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சா அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நானும் நீ தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம், நீ என்னை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அரசி உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அரசிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. டேய் தடி மாடு, தயவு செஞ்சு என்னை விட்டுடுடா, உன்னை நான் எத்தனை டைம் தான் கெஞ்சி கேட்குறது, எதுக்காக என் வாழ்க்கை இப்படி நாசம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு என்னடா பாவம் பண்ண நான்? எங்கள் குடும்பமும் உங்கள் குடும்பமும் 30 வருஷ பகையில் இருந்தது, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் நம்ம கல்யாணத்து மூலமாக அப்படின்னு சொல்லி நினச்சேன். அதனால் மட்டும்தான் உன்னை லவ் பண்ணேன், இல்லைனா நான் உன்னை லவ்வே பண்ணியிருக்க மாட்டேன், உன்னை திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டேன். என்னை என்னென்னமோ பேசி என் மனசை மாற்றி என்னை லவ் பண்ண வச்சுட்டு இப்போது என்னை பிளாக்மெயில் பண்ணி இப்போது எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் நல்லவனாடா, ச்சே கொஞ்சம் யோசிச்சிருக்கணும் உன்னை லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி. நல்லவன் மாதிரி வந்து என்கிட்ட வேஷம் போட்டுட்டு இப்போது உன்னுடைய பொறுக்கித்தனத்தை காட்டிக்கிட்டு இருக்கியாடா, உனக்கு ஒரு முடிவு கட்டாமல் விட மாட்டேன்டா. என் கழுத்தில் நீ தாலி கட்டிட்டா மட்டும் நான் உன் கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவோன்னு நினைக்கிறியா? சத்தியமாக நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன அரசி இப்படி பிடாரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உன் கழுத்தில் தாலி அந்த மஞ்சள் கயிறு ஒன்று கட்டிட்டேன் அப்படின்னா நீ எனக்கானவ, நான் உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம், என்னமோ வாழ மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் எப்படி வாழ மாட்டேன்னு நான் பார்த்துக்கிறேன் அரசி அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே அரசிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இந்த விஷயம் மட்டும் என் அண்ணனுங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உன்னை கொன்னே போட்டுருவாங்கடா, ஒழுங்கு மரியாதையே என்ன விட்டுடுடா அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. உடனே எங்கள் குமார் இருந்துட்டு, அரசி சும்மா லப லபன்னு கத்திக்கிட்டே இருக்காத, எனக்கு காதே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் வந்து போயிட்டு ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. ஜூஸ் வாங்கிட்டு வந்து இந்த அரசி குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சி எனக்கு வேண்டாம் எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சொல்கிறாங்க. என்ன அரசி ஜூஸ் தானே கொடுத்தேன், கடத்திட்டு வந்து உன்னை கொடுமையாக பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன விஷம், எனக்கு விஷம் கொடுத்து நீ சாவ சொன்னால் கூட செத்துருவோண்டா, ஆனால் நீ இப்போ கடத்திட்டு வந்து என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க பாரு, அதுதான் என்னால் தாங்கவே முடியல, தயவு செஞ்சு என்னை விட்டுடுடா, என்னை வீட்டில் தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. குமார் வந்து உன்னை கல்யாணம் தான் பண்ணியே தீருவான்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கோமதி வந்து சமைச்சு முடிச்சுட்டு எல்லாருமே சாப்பிட கூப்பிடுறாங்க.
அப்போ தான் நம்ம மீனா, ராஜி எல்லாருமே சாப்பிட்றதுக்கு வராங்க. ஆனால் அரசி காணோம். உடனே மயில்கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க, மயில் அரசியை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். போயிட்டு அரசியை ரூமில் பார்க்குறாங்க. அரசி வந்து இருக்கிறதில்ல. வீடு ஃபுல்லாக தேடுறாங்க, எங்கேயுமே அரசி இருக்கிறதில்ல. மயில் வந்து ரொம்பவே பதட்டமாக வந்து கோமதி கிட்ட சொல்லவும் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க, அரசி எங்கே போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம சுகன்யாவுக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. குமாரை பார்க்க போன விஷயம் வந்து நம்ம சுகன்யாவுக்கு நல்லாவே தெரியும். சுகன்யாவுக்கு மட்டும்தான் தெரியும், ஆனால் மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. சுகன்யாவை புடி புடின்னு பிடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக குமார் வந்து கடத்தி வச்சிருக்க விஷயம் வந்து தெரிய வரும். ஆனால் யாருக்குமே சுகன்யா மேலே இப்போ வரைக்கும் டவுட் வரல. வீடு ஃபுல்லாக எல்லாருமே தேடுறாங்க. எங்கள் கோமதி உட்காந்து அழுகுறாங்க. ஐயோ அரசி எங்கே போனானே தெரியலையே, அவளாக போனாளா இல்லை அந்த குமார் ஏதாவது திருட்டு வேலை பண்ணி அரசியை கடத்திட்டானான்னு தெரியலையே, காலையில் கல்யாணம் இருக்குது, அவள் மட்டும் வரல நம்ம குடும்ப மானமே சந்தி சிதிச்சு போடும், நாம் உயிரோடு இருந்தே பிரயோஜனம் இல்லை, குடும்பத்தோட நாண்டுக்கிட்டு சாக வேண்டியது தான், ஊரில் தலை காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. மீனாவோ அத்தை அப்படியெல்லாம் எதுவும் நடக்காத அத்தை, அரசி பக்கம் எங்கேயாவது போயிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, பக்கம் எதுக்காக அவள் போக போகிறா, வீடு ஃபுல்லாக காணோம், ஏதோ ஒரு இது நடந்திருக்கு, கண்டிப்பாக அரசி ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து அழுகுறாங்க. இங்கே மீனாவுக்குமே ரொம்பவே பதட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் கோமதிக்கு ஆறுதல் சொல்லணுமேன்றதுக்காக என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் கோமதி வந்து சமாதானமே ஆகலை, ரொம்பவே பயந்து அழுதுகிட்டே இருக்காங்க. பாண்டியனுக்குமே இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே கதிர் இருந்துட்டு சரவணன்கிட்டையும் செந்தில்கிட்டையும் சொல்கிறாங்க, நம்ம போயிட்டு அரசி போகிற ஃப்ரெண்டு வீடு அதுக்கப்புறம் மற்ற இடம் எல்லா இடத்துலையுமே தேடிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு சைடாக கிளம்புறாங்க. அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு எத்தனையோ நிறைய இடத்துல அவங்களுக்கு தெரிஞ்ச இடம் எல்லாமே தேடி பார்க்குறாங்க. அரசி எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. எங்கள் கோமதி வந்து ஒவ்வொரு நிமிஷமும் அழுதுகிட்டே இருக்காங்க. மீனா கிட்ட ரொம்பவே அதாவது ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, மீனா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலை அப்படின்னா அம்புட்டுதாம்மா, நம்ம குடும்ப மானமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி அழுதுகிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இடிஞ்சு போன மாதிரி சோஃபாவில் போயிட்டு உட்காந்துக்கிறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, மச்சான் கவலைப்படாதீங்க மச்சான், கண்டிப்பாக அரசி வந்துடுவா, எங்கேயாவது வெளியே தான் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டது போயிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. நாளைக்கு கல்யாணம் இருக்குது, அரசி காணும், கல்யாணம் நடக்கலை அப்படின்னா ஊருக்குள்ளே நம்ம எப்படி தலை காட்டுறது? அரசியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்திடணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருந்தோம். வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் லாஸ்ட் நேரத்தில் இப்படி நடந்துருச்சே. அரசி இப்போ எங்கே இருக்கா, இல்லை அவளுக்கு என்ன நடந்திருக்குன்ட்டு யாருக்குமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு அரசி கத்திக்கிட்டே இருக்காங்க, என்னை கழட்டி விடுங்கடா, கை காலெல்லாம் கட்டி வச்சிருக்கேடா பாவி, கழட்டி விடுடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. குமார் இருந்துட்டு, அரசி கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அரசி, காலையில் நமக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னதுமே அரசிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. டேய் என்னடா சொல்கிற, உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுடா, ப்ளீஸ்டா தயவு செஞ்சு என்னை விட்டுடுடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி வந்து சொல்லவும், இங்கே பாரு அரசி, அவ்வளோ சீக்கிரம் உன்னை எப்படி விட முடியும், கண்டிப்பாக விட மாட்டேன். இங்கே பாரு அரசி, நீ தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும், சி அப்படி ஒரு வார்த்தையை சொல்லவே சொல்லாத, அப்படி ஒரு வார்த்தை கேட்டால் எனக்கு அருவெருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து சொல்கிறாங்க. இவன் குமாரோ, அரசி வருங்காலத்தில் நீ எனக்கு பொண்டாட்டி ஆக போகிற, நாளைக்கு இந்நேரம் உனக்கும் எனக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே அரசிக்கு ஒரு மாதிரி அருவெருப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு என்னை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் வீட்டில் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. ஐயோ அரசி, எதுக்காக இப்படி ஒரு மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க, காதெல்லாம் வலிக்குதுன்னு நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு சக்திவேல் வந்து குமாருக்கு கால் பண்ணுறாங்க. என்ன குமார், நினச்ச காரியத்தை கச்சிதமாக முடிச்சியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனேங்க நம்ம குமாருமே ரொம்ப சந்தோஷமா, அப்பா இத்தனை நாளாக அரசியை பேசி சமாதானம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்கான வழிமுறையையும் நான் செஞ்சேன், ஆனால் அவள் எதுவுமே பிடி கொடுக்கவே இல்லை, நான் என் வீட்டில் சொல்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனால தான்ப்பா நீங்கள் சொன்ன மாதிரி அரசியை கடத்தியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சக்திவேலுக்கு பயங்கர சந்தோஷம். சூப்பர்ரா குமார், இன்னைக்கு தான் என் பிள்ளை மாதிரி நீ நடந்துக்கிட்டு இருந்திருக்க, அந்த அரசி பிள்ளை கழுத்தில் மட்டும் தாலி கட்டிட்ட அப்படின்னா அந்த பாண்டியனை நம்ம பழி வாங்குற விதத்தில் பழி வாங்கிடலாம். நம்ம 2 டைம் தலை குனிஞ்சு நின்றோம், இன்னைக்கு வரைக்கும் அந்த அவமானத்தை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி அந்த பாண்டியனும் தலை குனிஞ்சு நிற்கணும், ஊரில் தலை காட்டுறதுக்கே அசிங்கமாக இருக்கணும் அவனுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சக்திவேல் வந்து, டே குமார் ரொம்பலாம் டைம் எடுத்துக்காதடா, அரசி கழுத்தில் தாலி கட்டிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைப்பா காலையில் முகூர்த்தம், சரி நல்ல நேரத்தில் பார்த்து அரசி கழுத்தில் தாலி கட்டலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் ஏதோ நீங்கள் 2 பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன அரசியை உண்மையாவ லவ் பண்ண நீ? அவங்க குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தானே லவ் பண்ண, எந்த நேரத்தில் தாலி கட்டினா என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், குமார் இருந்துட்டு, அப்பா கல்யாணம் பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் வாழ்க்கையில் கல்யாணம் நடக்குது, அதை நல்ல நேரத்தில் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினச்சேன். சரி குமார், எப்படியோ நீ நினச்ச மாதிரி அரசியை கடத்தியாச்சு. விடிஞ்சதும் அவள் கழுத்தில் தாலியை கட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் குமாருக்கு பயம் வந்துடுது. அப்பா, பெரியப்பாவை நினச்சாதான் எனக்கு அப்படி இப்போ கூட கை கால்லாம் நடுங்குதுப்பா. அதெல்லாம் பார்த்துக்கலாம் குமார், அண்ணன் அப்படி இப்படின்னு சொல்லி கத்த தான் செய்யும், ரெண்டு அடி கூட அடிக்கும், வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே குமார் இருந்துட்டு, இல்லைப்பா, அன்னைக்கு ஒரு நாளே சொன்னார், வீட்டை விட்டு அனுப்பிடுவேன், இந்த வீட்டிலே இடம் இருக்காது, நான் சொல்கிற பேச்சை கேட்கல அப்படின்னா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. டே குமார், எத்தனை நாளைக்குடா சண்டை இருக்க போகுது? அப்படியே உன் மேலே கோவம் நிறைய நாள் அப்படியே உன்னை வீட்டிலே சேர்த்தாம வச்சுருந்தாரு அப்படின்னா எனக்கான சொத்து பங்கு எல்லாமே இங்கே இருக்குல்ல, உனக்கும் சேரும். நீ எதை பற்றியும் கவலைப்படாத, அந்த பிரச்சனையெல்லாம் நாளைக்கு பார்த்துப்போம், நீ நல்லபடியாக கல்யாணத்தை முடித்து அரசியை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே சுகன்யாவுக்கும் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே அரசியை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் கோமதி அழுதுகிட்டே இருக்காங்க. மீனாவுக்கு டவுட் வருது. சுகன்யா சித்திக்கிட்ட கேட்டால் ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும்னு எனக்கு தோணுதுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ராஜிக்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ராஜியுமே ஆமாக்கா எனக்குமே அப்படி தான் தோணிக்கிட்டு இருந்தது, எப்போவுமே குமார் நம்மளை தானே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்கக்கா நீங்கள் கேட்டு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் கேட்டால் தான் வேலைக்கு ஆகும், அரசி நாளைக்கு இங்கே வரல அப்படின்னா எல்லாமே தப்பு தப்பாக முடிஞ்சிடும், நம்ம குடும்பம் எல்லாமே ஒட்டு மொத்தமாக அசிங்கப்பட வேண்டியதாக இருக்கும், மாப்பிள்ளை வீட்டுக்காரர் முன்னாடி ஊர் முன்னாடின்னு எல்லாருமே நம்மளை அசிங்கமாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சுகன்யாவை தனியாக கூட்டிகிட்டு வந்து மீனா வந்து பேசுகிறாங்க. எங்கே பாருங்க, எப்போவுமே நீங்கள் அரசிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத நான் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். அப்படி பேசுகிறப்பெல்லாம் குமாருக்கு சப்போர்ட் பண்ணி தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருப்பீங்க. குமார் நல்ல பையன், வல்லவன் பல்லவன் சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருப்பீங்க. எனக்கு என்னமோ அரசி இப்போ காணாமல் போனதில் உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமோன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் சுகன்யாவுக்கு அப்படியே முகமெல்லாம் வேர்த்து போயிடுது, கை கால்லாம் அப்படியே நடுங்குது. இதை எல்லாத்தையுமே நம்ம மீனா வந்து வாட்ச் பண்ணுறாங்க. சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியும், ஒழுங்காக சொல்லிடுங்க, இந்த கல்யாணம் நடக்கலை அப்படின்னா இந்த ஊர் முன்னாடியும் உலகத்து முன்னாடியும் நம்ம குடும்பமே ரொம்பவே அவமானப்படும், தயவு செஞ்சு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுகன்யாவோ, என்ன மீனா என்ன சந்தேகப்படுற, நானும் உன்னை மாதிரி இந்த வீட்டில் தானே இருக்கேன், எனக்கு எதுவும் தெரியாது, அரசி எங்கே போயிருக்கான்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இங்கே பாருங்க, உங்கள் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஒழுங்காக நீங்கள் உண்மையை சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. நானாக கண்டுபிடிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு சரியான தண்டனையை நான் கொடுக்க வேண்டியதாக வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மீனா என்ன போய் சந்தேகப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே எங்கள் கோமதிக்கிட்டு வர்றாங்க. அத்தாச்சி, என்ன அத்தாச்சி உங்கள் மருமக என் மேலே சந்தேகப்படுறாங்க? நான் எப்படி அத்தாச்சி அரசி காணாமல் போனதுக்கு காரணமாக இருக்க முடியும்? நானும் இதே வீட்டில் தானே இருக்கேன், எனக்கு எதுவுமே தெரியாது அத்தாச்சி. அப்படி இருக்கிறப்ப மீனா எதுக்காக என்னை சந்தேகப்பட்டு கேட்கணும்? இந்த வீட்டில் இத்தனை பேர் இருக்கோம், ஆனால் என் மேலே மட்டும் இவங்களுக்கு எப்படி சந்தேகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம சுகன்யா வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு, என்ன மீனா ஏற்கனவே நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நீ வேறு புதுசாக பிரச்சனையை கொண்டு வரியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அத்தை எனக்கு என்னமோ இவங்க மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. இவங்க தான் அரசியை எங்கேயோ கூட்டிகிட்டு போய் விட்டுருக்காங்க, இந்த குமார் தான் கடத்திருக்கணும், இதுதான் நடந்திருக்கணும். இங்கே பாருங்க அத்தை, சுகன்யா சித்தியை நீங்கள் விசாரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா உண்மையுமே தெரிஞ்சிடும், அரசி எங்கே இருக்கானோ கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் கோமதிக்குமே அரசி கிடைச்சா போதுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதனால் சுகன்யா கிட்ட, இங்கே பாருமா, உனக்கு ஏதாவது தெரிஞ்சா நீ சொல்லிடுமா, உன்னை சந்தேகப்படலை, எங்கள் எல்லாரையும் பார்த்தா உனக்கு பாவமாக தெரியலையா? நாங்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒரு சைடாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், அழுதுகிட்டு இருக்கோம். அரசிக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்கலை அப்படின்னா இந்த குடும்பம் ரொம்பவே அவமானப்பட்டு நிற்குமா, தயவு செஞ்சு உனக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சிருந்தா நீ சொல்லிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. எங்க சுகன்யா இருந்துட்டு, என்ன அத்தாச்சி நீங்களும் அவங்க அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்ன சந்தேகப்படுறீங்க? இங்கே பாருங்க அத்தாச்சி, இப்படியெல்லாம் என்னை சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதே சமயம் சுகன்யா முகமெல்லாம் வேர்த்து கொட்டுது. அப்போ தான் செந்தில், கதிர், சரவணன் எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு, அரசி எங்கே இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம செந்திலுக்குமே டவுட் வருது. ஏன்னா முன்னாடியே காலேஜுக்கு வந்து அரசி கூட்டிகிட்டு போகிறப்ப குமார் வந்து மீட் பண்ண விஷயம், அதனால் மீனாவும் நம்ம செந்திலும் போயிட்டு சுகன்யா கிட்டே சண்டை போட்டது அதெல்லாம் நடந்திருக்கு. அப்போத்துலேருந்தே நம்ம செந்திலுக்கு வந்து சுகன்யா மேலே சின்னதாக டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. உடனே செந்திலுமே சுகன்யா வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், உங்களுக்கு அரசி எங்கே போயிருக்கான்ற விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தயவு செஞ்சு உண்மையை சொல்லிடுங்க, இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே சுகன்யா வந்து அழுகுறாங்க. இப்போ தான் பழனி வந்து செம ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இங்கே பார் சுகன்யா, எனக்குமே உன் மேலே தான் டவுட்டாக இருக்குது, நீ தான் ஏதோ ஒரு திருட்டு வேலையை செஞ்சுருக்க, ஒழுங்கு மரியாதையாக அரசி எங்கே போனால் எங்கே இருக்கான்ட்டு நீ சொல்கிற, அப்படி இல்லை இந்த பழனியே யாருன்னு நீ பார்ப்ப, இத்தனை நாளாக நீ என்ன கேட்டாலும் வாங்கிக்கிட்டு சும்மா இருக்கிற பழனியை தான் பார்த்துருப்ப, இப்போலாம் என்னால் சும்மா இருக்க முடியாது, அரசியோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிக்கடிக்கு என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருப்பல்ல, குமாருக்கும் அரசிக்கும் தான் கல்யாணம் நடக்கணும், குமாரை வந்து அரசி உயிருக்கு உயிராக லவ் பண்ணா ஏமாத்திட்டா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பல்ல, எனக்கு என்னமோ உன் மேலே தான் டவுட்டாக இருக்குது, சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக சொல்லலை. உடனே இங்கே சுகன்யா வந்து கோவமாக பேசுகிறாங்க பழனிக்கிட்ட. உடனே பழனி பல்லார்னு ஒரு அறை விடுறாங்க. ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்கிறியா இல்லை உன்னை அடித்து கொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு 4-5 அறை விட்டதுமே தன்னால் உண்மையை கக்கிடுறாங்க சுகன்யா. அரசி குமார் கூட பேசிக்கிட்டு இருந்தா. குமார் நீ வந்து என்கிட்ட நேரில் வந்து மன்னிப்பு கேட்டால் தான் நான் உன்னை விடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தான். நான் அப்போ தான் போனேன். அப்போ தான் எனக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக எங்கெங்கேயோ நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, ரொம்பவே க்ளோஸாக ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோவை எல்லாமே அரசிக்கு அனுப்பி வச்சுருந்தான் அவன். அந்த ஃபோட்டோவை எல்லாத்தையுமே போஸ்டர் அடித்து ஒட்டிடுவேன், மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தான். அரசியுமே பயந்துக்கிட்டே தான் இருந்தா. அதுக்கப்புறம் நேரில் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்ட அப்படின்னா இந்த ஃபோட்டோவை நான் யாருக்குமே அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி குமார் தான் கூப்பிட்டான். இந்த பிரச்சனை முடிஞ்சிரும், இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிடணும் அப்படின்றதுக்காக அரசி குமாரை பார்க்கறதுக்கு கிளம்பி போனான், திரும்பவும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பழனிக்கு பயங்கர கோவம் வருது. இவ்வளோ விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்கு, இம்புட்டு விஷயத்தையும் நீ முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல. எல்லாரும் அங்கே இங்கன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், அரசிக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்காக இந்த குடும்பமே போராடிக்கிட்டு இருக்கு, எல்லாமே உனக்கு தெரியும்ல. இப்படி தெரிஞ்சுமே நீ இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்க, எல்லாமே அரசி மேலேயே பழிய போடுறல்ல, உனக்கும் ஏதோ பெரிய பங்கு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அரசிக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், உன்னை உயிரோடவே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோமதி இருந்துட்டு வந்து சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க, ஏய் உனக்கு என்னடி துரோகம் பண்ண நான், உனக்கு என்னடி பாவம் பண்ண, இம்புட்டு விஷயத்த தெரிஞ்சு வச்சிருக்க, ஒரு வார்த்தையாவது யார்கிட்டயாவது சொன்னியா? மீனா சந்தேகப்படுறப்ப கூட உன் மேலே எனக்கு சந்தேகமே வரலடி. சரி உனக்கு தெரிஞ்சிருக்குமோ, ஒரு வேளை தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணுறதுன்ட்டு தான் நான் உன்கிட்ட கேட்டனே, நான் கேட்டு கூட உண்மையை சொல்லலைல்ல. அப்படி என்னடி கோவம் என் பொண்ணு மேலே உனக்கு? என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுன்ட்டு நீ நினைக்கவே இல்லை தானே? உன் அக்கா பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற, அது தப்பு கிடையாது. ஆனால் அவன் நல்லவனா? அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் அரசியை நல்லபடியாக வச்சு பார்த்துப்பான்னு உனக்கு தோணுதா? இதே இடத்துல உன் பொண்ணு இருந்திருந்தா இப்படி ஒரு விஷயத்த நீ பண்ணியிருப்பியா சுகன்யா? தான் பொண்ணு மற்றவங்க பொண்ணுன்னு சொல்லி பிரித்து பார்க்கக்கூடாது, எல்லாருமே ஒன்றுன்னு நினைக்கணும். இந்த குடும்பத்தில் யாருமே அப்படி இல்லை, நீ மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்க சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பழனி இருந்துட்டு, சரி அந்த குமார் எங்கே அரசியை கூட்டிகிட்டு போயிருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க, அரசி குமாரை பார்க்கறதுக்காக கிளம்பி போனான், அம்புட்டு தான் தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நைட் ஃபுல்லாக எல்லாருமே குமாரை தேடி அலையிறாங்க. ஆனால் நம்ம குமாரும் அரசியும் கிடைக்கவே கிடைக்கிறதில்ல. மறுநாள் காலையில் இங்கே குமார் வந்து வேட்டி ஷர்ட்டோடு நிற்கிறாங்க. இங்கே அரசியுமே, அரசி எப்படியும் நீ பட்டு புடவை தான் கட்டிக்கிட்டு இருக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, மாலை வாங்கிட்டு வரேன், நம்ம ரெண்டு பேருமே மாலை மாற்றிக்கிட்டு கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அரசி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுடுடா, என் வாழ்க்கை இப்படி நாசம் பண்ணாத, தெரியாதனமாக உன்னை லவ் பண்ணி தொலைச்சிட்டேன், என்னை விட்டுடுடா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அரசி கழுத்தில் குமார் தாலியும் கட்டிடுறாங்க. அரசிக்கு மனசே உடஞ்சி போகுது, இனி நம்ம வாழ்க்கையை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே மாலையும் கழுத்துமா நம்ம அரசி கழுத்தில் தாலியோடு போயிட்டு வீட்டில் நிற்கிறாங்க. எங்கள் கோமதி குடும்பமே அழுது அழுந்து ரொம்பவே கஷ்டத்தில் ரொம்பவே வருத்தத்தில் எல்லாருமே உட்காண்ட்ருக்காங்க. எங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரும் வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அரசி லவ் பண்ணுறான்ற விஷயத்த எங்ககிட்ட சொல்லியிருந்தா நாங்கள் உங்கள் வீட்டுக்கு பொண்ணு கேட்டே வந்திருக்க மாட்டோம், இப்படி ஊர் முன்னாடி உலகத்து முன்னாடி எங்கள் குடும்பத்தவே அவமானப்படுத்திட்டீங்க, என்ன பொண்ணு வளர்த்து வச்சுருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உமையாள் வந்து பாண்டியன் குடும்பத்தை பயங்கரமாக அசிங்கப்படுத்துகிறாங்க. என் பையன் ரொம்ப நல்லவன், இப்படிப்பட்ட பையனை இப்படி ஏமாத்திட்டீங்களே, நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உமையாள் குடும்பம் வந்து ரொம்பவே சண்டை போட்டுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. சதீஷ்க்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அரசிக்கு ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, நம்மளாம் அவளுக்கு பிடிக்க தான் செஞ்சது, ஆனால் இந்த குமார் ஏதோ ஒரு சதி செஞ்சு தான் அரசியை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எங்கள் அரசி வந்து ஓன்னு அழுகுறாங்க. அப்பா இந்த குமார் என்னை கடத்தின்னு போயிட்டு என் கழுத்தில் தாலி கட்டிட்டான்ப்பா, என் வாழ்க்கையே போச்சுப்பா, நான் தெரியாதனமாக இந்த குமாரை லவ் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தெரியுதுப்பா, இனிமே என் வாழ்க்கையில் சந்தோஷன்றதே எதுவுமே இருக்காது போல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. பாண்டியனுக்கு மனசு உடஞ்சி போயிருக்கு. எதுவுமே பேசாமல் அப்படியே ஒரு மாதிரி இடி விழுந்த மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கோமதி அரசியை பயங்கரமாக திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. பாவி பாவி, நான் அப்போவே சொன்னேன், காலேஜ் போனோமா படித்தோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருடி அப்படின்னு சொல்லிட்டு என் பேச்செல்லாம் கேட்காம மணிக்கணக்கில் ஃபோனை பேசி இப்போது வாழ்க்கையில் மண்ணை வாரி போட்டுக்கிட்டேடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம கோமதியுமே அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் வந்து ரூமில் போயிட்டு கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. எல்லாருமே கத்திக்கிட்டு பின்னாடியே ஓடுறாங்க. அரசியுமே அழுதுகிட்டே ஓடுறாங்க.
அதுக்கப்புறம் எங்கள் பாண்டியன் வந்து விஷ பாட்டில் ஒன்று அங்கே இருக்குது. இந்த எலியெல்லாம் சாவடிக்கிறதுக்காக ஒரு மருந்து வச்சுருப்பாங்க. அந்த மருந்தை எடுத்து இனி நம்ம உயிரோடவே இருக்கக்கூடாது, இவ்வளோ பெரிய அசிங்கப்பட்டதுக்கப்புறம் தன்னோட பொண்ணு வாழ்க்கை கெட்டு போச்சு, தன்னோட பொண்ணு வாழ்க்கையுமே இனி நல்லா இருக்க போகிறதில்ல, அதை பார்த்துக்கிட்டு நம்மளால் உயிரோடையுமே இருக்க முடியாது, அதை பார்த்து நம்ம காலம் ஃபுல்லாக கஷ்டப்படணும், இனி நம்ம எதுக்காக உயிரோடு இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து தவறான முடிவு எடுக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.